Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்து ரெண்டு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இந்த பைபிள்ல நான் இதே போல பல முறை பேசியிருக்கேன் கோணலானவைகள். இன்னைக்கு ஆண்டவர் என் கூட பாரப்படுத்துற விஷயம் அதான் கோணலானவைகள். ஏன் ஆண்டவர் இந்த கோணலானவைகள்? நிறைய இந்த வழியில உலகத்துல கோணலானவை இருக்கிறது. நீதிமொழிகள் பத்து ஒன்பது, கோணலான வழியிலே நடக்கிறவன் கண்டுபிடிக்கப்படுவான். இன்னைக்கு நிறைய பேரு என்னென்னமோ டெக்கியா, அறிவா, புத்தியா, அப்படி இப்படி அப்பா அம்மாவுக்கு தெரியாம, தெய்வத்துக்கு தெரியாம, ஆஹ் இன்னைக்கு அவன் எப்படியோ நடக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் கோணலான வழியிலே நடக்கிறவன் கண்டுபிடிக்கப்படுவான். என்னதான் ட்ரிக்கியா, திறமையா, ரொம்ப இடி கொலை பண்றவன், விபச்சாரம் பண்றவன், திருடுகிறவன், அவன் அறிவு மொத்தத்தை யூஸ் பண்ணி பண்றான். ஆனால் வசனம் நீதிமொழிகள் பத்து ஒன்பது, கோணலானவைகளில் நடக்கிறவன் கண்டுபிடிக்கப்படுவான். மக்களே ஜாக்கிரதையா இருங்க. நீங்க கள்ள வழியில, பொல்லாத வழியில நீ என்னதான் திறமையா போனாலும் ஒரு நாள் கண்டுபிடிக்கப்படுவீங்க. அதனால்தான் கோணலான வழியில் நடக்கிறவன் கண்டுபிடிக்க. ஆனால் இறைவன் சொல்லுகிறார், ஒருவேளை உன் வாழ்க்கையில பல மனிதர்கள், பல சூழ்நிலைகள், சாபங்கள் கோண உன் வழியை கோணலாக்கி நீ நேரா போகாதபடி உன் நாட்களையும் நேரத்தையும் பலத்தையும் அதை செலவழித்தால் அவர் சொல்லுகிறார், நான் கோணலானவைகளை செவ்வையாக. மீகால வாசிக்கும் போது நான் உனக்கு முன்னே போய் ஆமே கோணலானவைகளை சவை செவ்வையாக்குவேன், தடைகள்லாம் உடைப்பேன் என்கிறார். அதே மீகா மூன்றாம் அதிகாரத்துல நீங்க படிக்கும் போது ஒன்பதாம் வசனம் இப்படி சொல்லுது பாருங்க. ஆமென், செவ்வையானவைகளை கோணலாக்கி கொண்டு ஒரு சரியான வழியிலே அழகான பாதையிலே கர்த்தர் நடத்தும் போது அவர்கள் அதை கோணலாக்கி கொண்டு, எத்தனை குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அழகாய் ஆரம்பித்த குடும்ப கோணலாய் மாறி போகிறது. அவர்களே அதை கோணலாக்கி கொள்கிற பல வார்த்தைகள் இங்க பைபிளை நம்ம பார்க்கிறோம். அநேகர் தங்கள் வாழ்க்கையை அவர்கள் கோணலாக்கி கொண்டு, அதே சங்கீதம் நூத்தி இருபத்தி ஐந்துல ஐந்தாம் படிக்கும் போது கோணலான வழியிலே சாய்கிறவர்கள். எங்க சாஞ்சிட்ட பாருங்க தேவ மக்களை, நீ எங்க சாஞ்சிருக்க? நீ எதை கொஞ்சம் லேசா அப்படியே உன் பக்கம் கவனம் திரும்புறது. நீ கோணலான வழியிலே சென்றால் நீ கண்டுபிடிக்கப்படுவாய் என்பதை மறந்து போகாதே. இதுதான் பரிசுத்த வேதம் அவரை நம்புற மக்களுக்கு எச்சரிக்கிறது. உன் வழி கோணலான வழியா, இல்ல செவ்வையான வழியை நீ கோணலா மாத்திட்டியா, இல்ல கோணலான வழியில சாய்கிறாயா, நீ கண்டுபிடிக்கப்படுவே. ஆனால் தேவன் நம்மை அழகாக அற்புதமாக சொல்கிறார், இருளை வெளிச்சமாக்கி கோணலானவைகளை அவர் செவ்வையாக்குவாராம். நம்ம இருளை, நம்ம வாழ்க்கையில இருக்கிற இருளை அவர் வெளிச்சமாக மாத்துவேன்றார். எதெல்லாம் உங்க வாழ்க்கை கோணலா இருக்குதோ, இது ஏசாயா நாற்பத்தி ரெண்டு அந்த பதினஞ்சு பதினாறுல படிச்சு பார்த்தீங்கன்னா அவர் செவ்வையாக்கு சொல். தேவ மக்களே, ஏசப்பா நம்புறியா? தெய்வத்தை நம்புறியா? ஒருவேளை இருள வாழ்றியா? கண்ணீர் மத்தியில வாழ்றியா? எல்லாம் வாழ்க்கை முற்பிதாக்கள் முன்னோர்கள் உங்க வழியை தாறுமாறாக்கிட்டா முன்னேற முடியல, அது வளர்ச்சி இல்லை. நீ ஏசப்பாவை நம்புற தேவ பிள்ளையா இருந்தா உன் வழி எதுவா இருந்தாலும் அந்த கோணலான வழியை அவர் செவ்வையாக்கி வாக்கு பண்ணுகிறார். அநேகர் வாழ்க்கையில் அந்த பரிபூர்ணம் இல்லாமல் இருப்பதுக்கு என்ன காரணம்? அற்புதங்கள் நடப்பாக இருப்பது என்ன காரணம்? அதுதான் வேதம் சொல்கிறது, அவர்கள் செவ்வையான வழியை ஆமே, அவர்கள் கோணலான வழிகளாக, அது இருள் நிறைந்த வழியாக, பாடு நிறைந்த வழியாக மாற்றிக்கொண்டபடினாலதான் அவங்க வாழ்க்கையில அந்த வெற்றியும் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள முடியுது. அதே ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது எட்டு படிக்கும் போது, தங்கள் பாதையை கோணலாக்கி கொண்டு. நல்லதெல்லாம் போயிட்டு இருந்த நம்ம கேட்கிறோம்ல, பவுல் எழுதுற, ஆவிலே ஆரம்பம் பண்ணி நீ மாம்சத்தை முடிக்க போற, புத்தி இல்லாத கலாத்தியரே, உங்களை மயக்கிறவங்க நல்லா இருப்பான், பாடுவான், ஜெபிப்பான், ஊழியம் பண்ணுவான். எனக்கு தெரிஞ்சு எங்க எங்க கிளை சபை எல்லா சபைகளும் பார்க்கிறோம், நல்லா இருப்பான். திடீர்னு பார்த்தா வழி கோணலான வழியா, முரட்டாட்டம் உள்ள வழியாய், கீழ்ப்படியாத வழியா, அடங்காத வழியாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் நேரான பாதையை கோணலாக்கி கொண்டார்கள், செவையான பாதையை கோணலாக்கி கொண்டார்கள். நேராய் போய் கொண்டு போது கோணலாய் சாய்ந்து போனார்கள். நீ எப்படியா இருந்தாலும் கோணலான வழிகளே செல்கிறவர்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள். எத்தனை பேர் என் வாழ்க்கையில அவர்கள் கோணலான வழியை தெரிந்து கொண்டார் என்பதற்கு எப்படி தெரியுமா? அவ வாழ்க்கை நடக்கிற சம்பவங்கள். தேவ மக்களே, நீ இறைவனை நம்புகிற தேவ பிள்ளையா, உன் வாழ்க்கையில இருள் இருக்கா, கோணலா இருக்கா, அதை நான் உனக்கு முன்னாடி போவேன். இறைவனை நம்புகிற தேவ பிள்ளை ஆண்டு சொல்லுகிறார், எத்தனை எதிரிகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை கள்ள சகோதரர்கள், எத்தனை தீமை செய்யும் வாழ்க்கையில வந்தாலும் அவர் நமக்கு முன்னே போய் அவர் கோணலானவை செவையாக்குவார். உன் வாழ்க்கையில பல கோணல்கள் கலங்காத, துன்பங்களுக்கு கலங்காத, கெட்ட மனிதர்களுக்கு கலங்காத. உனக்கு முன்பாக ஒருவர் செல்கிறார், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவரால் செய்ய முடியாத காரியம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. தேவ மக்களே, நீ கலங்கி வந்திருக்கலாம், சோர்ந்து வந்திருக்கலாம், பயந்து வந்திருக்கலாம். இந்த ஏசாயா நாற்பத்தைந்து ரெண்டு படி இறைவன் உனக்கு முன்பாக போகிறார். நீ அவரை நம்புகிறபடினாலே, திருடுகிறபடினாலே அவருடைய வல்லமை எல்லாவற்றையும் நொறுக்கி உன்னை செவையான பாதையை சொல்ல. நீங்க பைபிளை நீங்க சரியான வழி வழியில நீங்க படிக்க வேண்டும். சரியான பாதையிலே நீங்கள் அவர் நடத்துகிறார் உணர வேண்டும். அதேதான் நீதிமொழிகளே ரெண்டு பதினஞ்சு படிக்கும் போது கோணலான வழியிலே நடக்கிறவர்கள். ஆமே, எந்த வழி நடக்கிறமா ஐயா? எந்த வழி நடக்கிற? உன் வழி அது கோணலான வழியில போனோம். இப்படியோ அப்படியோ இப்படி கோணலான அர்த்தம். அப்படி போகும்போது கிட்ட வர மாதிரி இப்படி போகும், அப்படி போகும். உங்க ஆசீர்வாதத்தை நீ இழந்து போவதுக்கு என்ன காரணம்? நீ கோணலான வழி நடக்கிற. ஆமே, கர்த்தருடைய வழி உத்தமருக்காரன். ஏசப்பா வழியில நட, அது நேர் பாதை, நீதிக்கு போக நேரான பாதை, அது உன்னை ஆசீர்வாதத்தில் நடத்தும். இன்றைக்கு இந்த ஏசாயா நாற்பத்தி ஐந்து ரெண்டு படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் கோணலானவைகளை அவர் செவையாக்குவாராக. ஒருவேளை நீ கோணலான வழியிலே போயிருந்தால் நீ கண்டுபிடிக்கப்படும், மறந்துடாதே. கர்த்தர் காட்டுற பாதையிலே வா, நல்ல வழி எதென்று அதிலே நடுவுங்கள், அது உங்கள் ஆத்துமாவுக்கு அது இளைப்பாறாக்கும். God bless you. இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.